நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், மேக்சிமம் மார்க்கத்துல இருக்க நல்லதை மட்டுமே சொல்லுங்க, மத்தவங்களை பத்தி சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எப்படின்னா இஸ்லாத்துல அதிக நட்பு உண்டு. என் பையன் எங்கன்னா வெளியூர் போறான்னா போன்ல கொடுப்பான், நான் உடனே எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், குல்லாஹு தல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலமீன், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா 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 இல்லா பில்லாஹி அலில் அலீம், குல் அஊது பிரபின்னாஸ் மாலிக்னாஸ் மின் ஷர்ரி வஸ்வஸில் கன்னாஸ் அல்ல சீவா யூசுப் யூசுப் ரப்பின்னாஸ் மினல் ஜன்னத். அல்லாஹ்வின் திருநாமத்தில் ஓதுகிறேன். என் குழந்தை எப்படி போறானோ அப்படியே திருப்பி வரணும். இது வரைக்கும் என் பிள்ளைங்க உடம்பு சரியில்லை, பேர குழந்தைங்க உடம்பு சரியில்லை, நான் ஓதுவேன், நல்லா இருக்கும். இதெல்லாம் உண்மை. பொய்யோ பித்தலாட்டமோ இல்லை நீங்க முஸ்லீம்னு சொல்றேன்னா நினைக்காதீங்க. அதனால அது ஒண்ணு தெளிவு பண்ணணும், இது ஒண்ணு சொல்லணும்.
சரி, ஐயா அவரு நிறைய படிச்சிருக்கிறாங்க. quran, hadees, நபிகள் நாயகத்துடைய பொன்மொழிகளை அப்படியே அரபி மூலத்தோட மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க பொய் சொல்றீங்கன்னா கண்டிப்பா நினைக்க மாட்டோம். பொய் சொல்றவங்க இவ்வளவு தூரம் மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது, இவ்வளவு வசனங்களை எல்லாம் சொல்ல முடியாது. அதனால நல்ல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஒரு செய்தியை கேட்கறாங்க. மார்க்கத்துல இருக்க நல்ல விஷயத்த சொல்லுங்க, மத்ததை பத்தி சொல்லாதீங்கிறாங்க, தீமைகள் தவறுகளை பத்தி பேசாதீங்கிறாங்க. ஆனா எங்களுடைய பாலிசி கொஞ்சம் உல்டாவானது. நாங்க நல்லதை சொல்றோமோ இல்லையோ, என்னென்ன கெட்டது நடக்குதோ அதை முதல்ல சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற அறிவுரை என்னன்னு கேட்டா, நல்லதை சொன்னா ஏத்துக்கிற ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஏத்துக்காம காதுல வாங்கிட்டு விட்டுட்டு போயிருவாங்க. தீமை எது என்பதை சொல்வதற்கு தான் உலகத்தில் ஆள் இல்லை, பயப்படுறாங்க. தீமை செய்யறதை சொல்லி சுட்டி காட்டும் போது என்ன பத்தி நீ என்னடா பேசுற, நீ பெரிய ஆளா, அதிகாரத்தில் இருக்கிறவங்க மிரட்டுவார்கள், அடிப்பார்கள், ஏன்னா பல்வேறு சித்திரவதைகளை செய்வார்கள். அதுக்கு தான் நன்மையை சொல்றதுக்கு லட்சம் பேர் இருக்கலாம். நான் ஐயா சொன்னீங்க, இந்து மதத்துல இருக்கிறீங்க, எத்தனை வசனங்களை ஓதி காட்டினீங்க, quran ல இருக்க எங்க எங்கள பல பேருக்கு அந்த அத்தியாயங்கள்லாம் தெரியாது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஒண்ணு சொன்னாங்க. இதெல்லாம் நாங்க உயர்வாக மதிக்கிற ஒரு வாசகம். எங்கள் நபிகள் நாயகத்துக்கு முன்னால் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர், யூனுஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு இறை இறை தூதர், அவர் வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்கு ஆட்பட்ட நேரத்துல கடவுளிடத்தில் பிரார்த்தனை செய்யும் போது பயன்படுத்திய சொல் என்று இந்த சொல்லை quran குறிப்பிட்டிருக்கிறது. எங்க மக்களே பல பேருக்கு அதனுடைய அர்த்தம் தெரியாது, அந்த வார்த்தை தெரியாது, அதையெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அப்ப உங்களை மாதிரி எத்தனை பேர் இருக்கலாம், நல்லது தெரிந்து கொள்வதற்கும் நல்லதை சொல்வதற்கும் லட்சம் பேர் இருக்கிறார்கள். சொல்லுவது எந்த அது விரும்புறவர் கேட்பாரு, விரும்ப விரும்பாதவர் தலையாட்டிட்டு போயிருவார். எப்ப கோயிலுக்கு வாங்க பாருங்கன்ட்டு வராம போயிருவார். விரும்பலன்னா வராம போவாரே தவிர என்ன எப்படா நீ கோவிலுக்கு கூட்டம் கழுத்து நிற்பாரா? சண்டை போட போறது இல்லை. நல்லவனா இருந்து சொல்றதுல நன்மைகளை சொல்றதுல பிரச்சனை வராது. பிரச்சனை எப்போ ஒருத்தர் விபச்சாரம் பண்றாரு, அல்லது ஒரு ஒரு பெரிய கொடுமை தப்பு அநியாயத்தையோ பண்ணிட்டு இருக்கிறார், மது அருந்துறாரு, அவர்கிட்ட போய் ஃபைட் பண்ணும்போது சண்டை வரும். நான் செய்வேன் உனக்கு நம்பர், நீயும் செய்யக்கூடாதா, நான் எப்படி நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறேனோ, நான் எப்படி மரணத்துக்கு பிறகு ஜெயிக்கணும்னு நினைக்கிறேனோ, அது மாதிரி என் உலகத்துல என் கூட வாழ்ற நீயும் ஜெயிக்கணும், நீயும் நல்லவனா இருக்கணும், உன் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும். குடிச்சு குடிச்சு காசை கொண்டு போய் கரியாக்குறிய, உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுத்தா பயன்படுமா? நான் என்ன அப்படிலாம் சொல்லாத, நீ என்ன உன் சுதந்திரம் ஆயிரம் இருக்கலாம், நல்லதை செய்வதற்கு தான் சுதந்திரமே தவிர தீமையை செய்ய சுதந்திரம் கிடையாது. இதை சொல்றதுக்கு தான் ஆள் இல்ல. இன்னைக்கு நாங்க அந்த வேலையை தான் மெயினா செய்யறோம். அதனால எங்க மக்களிடத்திலேயே நாங்கள் பெரிய பிரச்சனைக்கு ஆளாயிருக்கோம். இப்ப நீங்க எங்க மொத்தமா நீங்க பார்க்கும்போது நாங்க முஸ்லீம்கள் நீங்க நினைப்பீங்க பொது பார்வையில. ஆனா எங்க அமைப்புக்கு பேர் போட்டிருக்கிறோமே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து. எங்க அமைப்பை பத்தி முஸ்லீம்கள் பல பேர்ட்ட கேட்டு பாருங்க, பல பேர் எங்களே ஒத்துக்க மாட்டான். அவனை அடிக்கணும்பா, ஊர்ல விடக்கூடாதுப்பா, என்னன்னு கேட்டா அடி வாங்கியிருக்கோம் நாங்க. சும்மா சொல்லல, பல கூட்டங்கள்ல கூட்டங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்களை அடித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்க எங்க பிரச்சாரத்தை விடல. நானே பல கட்டங்களில் அடி வாங்கி இருக்கிறேன், பேசிக்கொண்டு. ஆனா விட மாட்டேங்க, அடி என்னத்தை அடிச்சா நான் கடைசி வரைக்கும் சொல்லுவேன். வழக்கு போட்டிருக்கிறார்கள், பல வழக்குகளை இன்றைக்கும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எதுக்கு ஏன் வழக்கு? வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு ரொம்ப காட்டமா பேசிவிட்டான். வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கிற வேற என்ன மென்மையா வந்து வருடி கொடுப்பாங்களா? வரதட்சணையினால சமுதாயத்தில் எவ்வளவு கொடுமை நடந்திருக்கிறது காட்டமா தான் சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய இடர்பாடுகளை நாங்க சந்தித்திருக்கிறோம். ஏன் நாங்க சந்திக்கிறோம்னா இதை சொல்றதுக்கு ஆள் இல்ல, இதுதான் பிரச்சனை, இதுக்குதான் பயப்பட வேண்டியது இருக்கிறது. எனவே இதை கையில் எடுப்போம்னு தீமைகளுக்கு எதிராக போர் முதலானது, நன்மைகளை சொல்லுகிற அறவுரை இரண்டாவது. நன்மையை செய்யாட்டி கூட உலகத்துல கேடு வந்துடாது, தீமையை செஞ்சா நன்மையை சொல்லலைங்க, அதனால உலகத்துக்கு என்ன பெரிய கேடு? ஒண்ணும் இல்ல. ஒருத்தன் போய் இறைவனை தொழல ஒரு நாள், அதனால உலகம் இடிஞ்சு போயிருமா? வீடெல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருமா? ஆனா பக்கத்து வீட்டு கடப்பாறை வச்சு இடிச்சா உலகத்துல சிக்கல் வருதுல. தீமை தான் முதலில் எதிர்க்கப்படணும். அதனால தான் இஸ்லாத்துல கூட இஸ்லாத்தின் அடிப்படை வாசகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஐயா கூட சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுவாங்க. லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லான்னா என்ன பொருள் தெரியுமா? வணக்கத்திற்குரியவன் இறைவனை தவிர யாரும் இல்லைன்னு பொதுவா மொழிபெயர்ப்பாங்க. கரெக்டா மொழிபெயர்க்கிறதா இருந்தா லா இலாஹ கடவுள்கள் என்பதே கிடையாது, இறைவன் என்பதே கிடையாது, இல்லல்லாஹு அல்லாஹ் என்று அழைக்கப்படுகிற ஒரே ஒரு கடவுளை தவிர. ரெண்டு விஷயம் இருக்கிறது இதுல. இறைவன் ஒருவன், அல்லாஹ் ஒருவனே கடவுள் என்ற செய்தியும் இருக்கிறது.
முதல்ல என்ன செய்தி இருக்குதுன்னா, அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை. நீங்க சில பொருட்களை வணங்குறீங்க, அதுவெல்லாம் நிஜமான கடவுள் கிடையாது. இஸ்லாத்தின் பார்வையில் எது தவறாக இருக்கிறதோ தவறை முதலில் சொல்லிவிட்டு இஸ்லாத்தில் இருக்கிற அல்லாஹ் என்ற கடவுளை பற்றி பின்னால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல தீமையை சொல்லு, தப்புங்கிற விஷயத்தை சொல்லு. ரெண்டாவது இறைவனை பத்தி சொல்லு, கடவுள் இருக்கிறான் வணங்குங்கன்னு சொல்லு. அப்ப நன்மையை சொல்வது இரண்டாம் பட்சம், தீமையை தடுப்பது முதல் பட்சம். அதான் செஞ்சுக்கிட்டே இருப்ப. நீங்க செய்யலன்னு வச்சுக்கோமே, தீமையை தடுக்கிற வேலையை நீங்க விட்டீங்கன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்களே அந்த தீமையில பாதிக்கப்படுவீங்க. நம்ம தெருவுல கொண்டு வந்து டாஸ்மாக் கடையை வச்சுட்டாங்க, அவன் வச்சு நமக்கு என்ன, நீங்க பேசாம இருக்கிறீங்க, டெய்லி பாத்துட்டு பார்த்து போய்கிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு உங்க மகன் ஒரு கப்பை வாங்கி குடிச்சிட்டு இருப்பானே, அப்ப என்ன செய்விய? ஐயோ படுவாவி குடிச்சிட்டியடா தெரியுதாப்போ, இது கடை வந்த நேரத்திலே அடிச்சு விரட்டி வைக்க கூடாதா அப்படின்னு பத்தி விட்டுருந்தா நீங்களும் பாதுகாப்பா இருந்திருப்பீங்க, உங்க பிள்ளையும் பாதுகாப்பா இருந்திருப்பாங்கல்ல. அப்ப நமக்கு வந்த பிறகு பாதி துடிக்க கூடாது, மத்தவங்களுக்கு வரும்பொழுது நம்ம துடிக்கணும். அதான் பிரச்சனை. இப்ப நாங்க அந்த தீமைகளை செய்யல, விபச்சாரத்தை நாங்க எதிர்க்கிறோம், நாங்க செய்யல. வட்டியை நாங்க எதிர்க்கிறோம், நாங்க செய்யல. வரதட்சணையை நாங்க எதிர்க்கிறோம், நாங்க செய்யல. மது அருந்துறதை நாங்க எதிர்க்கிறோம், நாங்க செய்யல. யாரோ செய்யறாங்க, ஆனா எதிர்க்கிறோம். ஏன்? அவனுக்கு வரும்போதே தடுத்துட்டா எனக்கு என் பிள்ளைக்கு வர்றதுக்கு முன்னாடி காப்பாத்திக்கலாமே என்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். எனவே நீங்களும் அந்த பார்வைக்கு மாறிடணும். தவறுகளை பத்தி பேசாதீங்கன்னு சொல்றீங்கல்ல, அது அந்த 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 எண்ணத்தை மாத்திக்கிட்டு தவறுகளை பத்தி முதல்ல பேசுவோம், நன்மைகளை கூட பேசாம இருந்துட்டா பிரச்சனை இல்லை என்ற முடிவுக்கு வாருங்கள். அதுதான் உலகத்திற்கு நன்மை தரும்.